திருக்குறளை தெரிந்து கொள்ள வேண்டுமே. நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே, திருக்குறளை தெரிந்து கொள்ள வேண்டுமே.
திருக்குறளை தெரிந்து கொள்ள வேண்டுமே. நம் நாடு என்றும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே, திருக்குறளை தெரிந்து கொள்ள வேண்டும்.
இந்நூலில் மூன்று பிரிவுகள் உண்டு. அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் உண்டு. இந்நூலில் மூன்று பிரிவுகள் உண்டு. அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் உண்டு.
திருக்குறள் என்னும் நூல் உள்ளது, அதை திருவள்ளுவர் எழுதினார் என்று நீயும் தெரிந்திடு. திருக்குறள் என்னும் நூல் உள்ளது.
அப்போதார் தெய்வ புலவர் நாயனார் என்று பல பெயர்கள் இவர்க்குண்டு. செந்நாப்போதார் தெய்வ புலவர் நாயனார் என்று பல பெயர்கள் இவர்க்குண்டு. திருக்குறளை தெரிந்து கொள்ள வேண்டுமே. நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே கொள்ள வேண்டுமே.
முப்பத்தி மூன்று அதிகாரங்கள் உண்டு. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. திருக்குறள் உலக பொதுமறை ஆகும். திருக்குறள் உலக பொதுமறை ஆகும். திருக்குறள் தானே இரண்டு வரியாகும். திருக்குறள் தானே இரண்டு வரியாகும். திருக்குறளை தெரிந்து கொள்ள வேண்டுமே. நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே, திருக்குறளை தெரிந்து கொள்ள வேண்டுமே.
திருக்குறளை தெரிந்து கொள்ள வேண்டுமே. நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே, திருக்குறளை தெரிந்து கொள்ள வேண்டுமே.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. மலைமிசை ஏகினால் மானடி சேர்ந்தார் நிலைமிசை நீண்டு வாழ்வார். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. நீரின்றி அமையாது உலகெனின் யார் யார்க்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. அன்பிற்கும் உண்டு அழைக்கும் தாழ் ஆர்வல புன்கணி பூசல் தரும். அன்பிலார் எல்லாம் தமக்குடையர் அன்புடையார் என்றும் உயிர் பிறர்க்கு.